முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. துறையூர் ருத்ராட்ச கோம்பையில் அமைந்துள்ள குமரகிரியில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்திட வேண்டி குமரகிரியில் திருச்சபை திருக்கோவில், agathiar கோவில் மற்றும் கோசாலையிலும் கோ பூஜை மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. பூஜையில் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஞானியர்களின் திருநாமங்களையும் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் சொல்லி பூஜை செய்து ஞானியர்களின் அருளாசியை பெற்றுள்ளனர். பூஜையின் முடிவில் கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் உணவாக வழங்கப்பட்டது. கோபூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
முத்தனே முனிவனே அரங்கா சரணம். முழுமை ஞானம் அளிப்பவரே அரசா சரணம்.
முத்தனே முனிவனே அரங்கா சரணம். முழுமை ஞானம் அளிப்பவரே அரசா சரணம்.
பக்தனே பரமயோகி தேசிகா சரணம். பண்பான மெய்ஞான குருவே சரணம்.
பக்தனே பரமயோகி தேசிகா சரணம். பண்பான மெய்ஞான குருவே சரணம்.
சரணம் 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 அரங்கா சரணம் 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 அரங்கா சரணம் சரணம்.